தமிழீழ விடுதலை புலிகளின் ஆலோசகராக செயற்பட்ட அன்ரன் பாலசிங்கம் புலிகள் இயக்கத்தில் சேருவதற்கு காரணமாக இருந்தவர்களுள் பனாகொட மகேஸ்வரனும் ஒருவர் என்ற தகவல் புளட் அமைப்பின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான தர்மலிங்கம் சித்தார்த்தனினால் வெளியிடப்பட்டுள்ளது. ஈழப் போராட்டத்தின் மூத்த போராளியாகவும் ஈழ விடுதலை இயக்கங்களுள் ஒன்றான தமிழீழ இராணுவத்தின் ஸ்தாபக தலைவராகவும் விளங்கிய தம்பாப்பிள்ளை மகேஸ்வரனின் இறுதி நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே புளட் அமைப்பின் தலைவரினால் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டது. அங்கு தொடர்ந்து உரையாற்றிய அவர், மிகவும் ஆரம்பகால போராளியான மகேஸ்வரன் லண்டனில் கல்வி கற்று வந்த காலத்திலேயே அரசியல் செயற்பாடுகளில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டார். அன்ரன் பாலசிங்கம் புலிகள் அமைப்புடன் தொடர்புகளை ஏற்படுத்திக் கொள்வதற்கு முன்னரே மகேஸ்வரன், அன்ரன் பாலசிங்கம் உள்ளிட்ட சிலர் ஒன்றிணைந்து அரசியல் செயற்பாடுகளில் ஈடுபட்டு வந்தோம். இந்நிலையில் நாங்கள் அன்ரன் பாலசிங்கத்துடன் கதைத்து அவரை இந்தியாவிற்கு அனுப்பி வைத்தோம். அதன்படி இந்தியா சென்ற அன்ரன் பாலசிங்கம் அப்போது புலிகள் அமைப்பின் தலைவராக செயற்பட்ட உமா மகேஸ்வரன் மற்றும் பிரபாகரன் ஆகியோரை சந்தித்து கலந்துரையாடியதுடன் புலிகளுடன் இணைந்து செயற்படவும் ஆரம்பித்திருந்தார். அந்த காலத்திலிருந்தே தனித்துவமாக செயற்படுகின்ற குணாம்சத்தினை கொண்டிருந்த பனாகொட மகேஸ்வரன் தனியான விடுதலை இயக்கத்தினை ஆரம்பித்து தன்னுடைய இலக்கினை அடைவதற்காக பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டிருந்தார். அவருடைய வாழ்வின் பெரும் பகுதி சிறைச்சாலைகளுக்குள் கழிந்திருக்கின்ற போதிலும் அவர் போராட்ட வாழ்க்கையில் முன்னெடுத்த செயற்பாடுகள் அக்காலகட்டத்தில் போராட்டத்தின் மீது இளைஞர்களுக்கு ஓர் ஈர்ப்பு ஏற்படுவதற்கு காரணமாக இருந்திருக்கின்றது. அந்த வகையில் பனாகொட மகேஸ்வரன் அவர்களுக்கும் எமது விடுதலை போராட்ட வரலாற்றில் கணிசமான பங்கு இருக்கின்றது என்பதை யாராலும் மறுக்க முடியாது.
ஆரம்பகால ஒரு முக்கிய பங்கை வகித்த ஒரு போராளி. மிக நீண்ட காலமாக லண்டனிலே கெமிக்கல் இன்ஜினியரிங் நினைக்கின்றேன் படித்துக் கொண்டிருக்கின்றார். அன்ரன் பாலசிங்கம் அவர்கள் விடுதலை புலிகளை விடுதலை புலிகளை ஆதரிக்க துவங்கி துவங்குவதற்கு முன்பு மகேஸ்வரனும் அண்டன் பாலசிங்கம் அவர்களும் வேறு சிலரும் அங்கு ஒரு அரசியல் ரீதியான ஒரு இயக்கம் இயங்கிக் கொண்டிருக்கின்ற காலம். அந்த காலத்திலே தான் நாங்கள் அன்ரன் பாலசிங்கம் அவர்களுடன் கதைத்து அவரை விடுதலை புலிகளுக்கு ஏ சேர்ப்பதற்கான முயற்சிகளை செய்து அவரை பின்பு இந்தியாவுக்கு வந்து விடுதலை புலிகளின் தலைவராக அப்போதிருந்த உமா மகேஸ்வரனையும் சந்தித்து பிரபாகரனையும் சந்தித்து விடுதலை புலிகள் சென்றார். அதன் பிறகு மகேஸ்வரன் அவர் நெடுகலுமே அப்படித்தான் தனியாக இயங்குகின்ற தனியாக செயல்படுகின்ற ஒரு திறமை கொண்டவர். அவரை சொல்வார்கள், அவருடைய ஐக்கியூ வந்து மிகவும் அதிகம் என்று சொல்வார்கள். அவர் அதை இந்த விடுதலை போராட்டத்திலே பல இடங்களிலே பனாகொடை முகாமை உடைத்து கொண்டு வருவதாக இருந்தால் என்ன, அல்லது வெலிக்கடை உடைப்பிலே தன்னுடைய மிக சிறந்த பங்கை அளிப்பதாக இருந்தால் என்ன, அல்லது மட்டக்களப்பிலே இப்படியாக எல்லாம் அவர் மிக சிறந்த அளவிலே செய்து வந்திருக்கின்றார். அவர் படிப்பை ஏறக்குறையிலே நிறுத்திவிட்டு இங்கே வந்து தன்னுடைய போராட்ட வாழ்வை ஆரம்பித்து, அவர் போராட்ட காலங்களிலே நான் நம்புகின்றேன், அவர் இலங்கையிலாக இருக்கலாம் அல்லது இந்தியாவிலாக இருக்கலாம், அவருடைய வாழ்க்கை கூடுதலாக சிறையிலேயே சென்றிருக்கின்றது. இந்தியாவிலும் கூட இங்கும் கூட நீண்ட காலம் சிறைகளிலே தான் தன்னுடைய வாழ்க்கையை கழித்திருக்கிறார். இருந்தாலும் இந்த ஆரம்பகால அவருடைய ஆரம்ப காலங்களில் அவருடைய செயற்பாடுகள் எல்லாம் பல இளைஞர்களை இந்த விடுதலை போராட்டத்தை நோக்கி செல்லுகின்ற, அது வெவ்வேறு இயக்கங்களாக இருக்கலாம், ஆனால் அவருடைய செயற்பாடுகளும் நிச்சயமாக அந்த இளைஞர்களை ஈர்க்கின்ற ஒரு தன்மை ஒன்று இருந்து கொண்டிருக்கின்றது. அவரும் இந்த விடுதலை போராட்டம் மிக பெருசாக வளர்ப்பதற்கு ஒரு ஒரு உறுதுணையாக, உந்து சக்தியாக அவரும் திகழ்ந்திருக்கின்றார். அவருக்கும் அவருக்கு எனது அஞ்சலிகளை செலுத்துவதுடன் அவருடைய குடும்பத்தாருக்கு என்னுடைய மனமார்ந்த அஞ்சலிகளை செலுத்திக் கொண்டு இந்த உரையை முடிக்கின்றேன். நன்றி.